என்ன சொல்லுமா?
இன்னைக்கு காலை என்ன சமையல் செஞ்சு கொடுக்க போறோமா?
வணக்கம்மா. இன்னைக்கு உப்புமா பண்ண போகிறோம். என்னன்னா, நம்ம கருப்பரிசியோட அவல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அவலோட உப்புமா பண்ண போகிறோம். அவலை வந்து ஒரு 10 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கோம். கொண்டக்கடலை வந்து குருமா பண்ணிக்கலாமா?
ஆ.
எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு.
ம்.
இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா?
ஆ.
இப்போ அடுப்பை பற்றடிச்சிக்கிறோம். இன்னைக்கு லீவுனதும் எவ்வளோ நேரம் தூங்குற நீனு? ஆ? கண்ணு இப்போ பரவாயில்லையா?
ம்.
கண்ணு வலி இல்லாமல் இருக்கா?
ம்.
கடுகு எங்க? என்ன சூடானோன்னு என்ன பண்ணோம்?
கடுகு போடணும்.
கடுகு போட்டுச்சா? பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயத்தை ரெண்டு போட்டுக்கணுமா? அடுத்தது இது என்ன? இந்த லவங்கம் பட்டை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை கொஞ்சம் வாசத்துக்காக போட்டுக்கிறோம்.
ம்.
நம்ம குருமா தானே செய்கிறோம், குருமா போட்டுக்கிறோம்.
ம்.
வாசனை வருதா? எப்படி வாசனை வருது?
ம்.
என்ன வாசனை வருது உனக்கு?
லைட்டா வருது.
அதான் என்ன வாசனை வருது?
ஏதோ ஒரு வெங்காயம்,
என்ன குழம்பு மாதிரி உனக்கு வாசனை வருது?
ஏதோ வெங்காயம் வாசனை மாதிரி வாசனை.
இது என்னன்னு தெரியுதா?
இந்த கலர்
இது என்னது?
பட்டாணி.
பச்சை பட்டாணி. இதை தான் வச்சு நம்ம குருமா செய்ய போகிறோம், சரியா? இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சா?
ம்.
இங்கே பாரு, வதங்கிருச்சா?
ம்.
இப்போ நம்ம தக்காளி எடுத்து கொட்டலாமா?
ம்.
இப்போ காரத்துக்காக பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொட்டிடுமா?
ம். ம்.
கொட்டிட்டு நம்ம தக்காளி மசியணும் இல்லையா, அதுக்காக லைட்டாக உப்பு தூவிட்டா சீக்கிரம் மசிஞ்சிரும்.
ம்.
நீ என்ன வரை
எதுக்கு உப்பு தூவிட்டா மட்டும் தக்காளி மசியுது?
தக்காளி வந்து உப்பு தன்மை இறங்க இறங்க அது மாவு மாதிரி ஆயிடும்.
ம்.
உனக்கு நீ சாப்பிட்ருக்கியா அந்த அரிசியோட உப்புமா? கருப்பு அரிசியோட உப்புமா சாப்பிட்ருக்கியா? அதாவது கருப்பு அரிசியோட அவல்.
ம்ஹும்.
இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல.
ம்.
இன்ன வரைக்கும் நம்ம அது செஞ்சதில்ல, அது வாங்குனதும் இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம செய்யறோம். எதுக்காக தெரியுமா?
ம்.
அப்பாவுக்கு வந்து தொப்பை வந்து எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு இல்லையா, அதனால அப்பாவுக்கு வந்து லிமிட் சாப்பாடு நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
காலையில அப்பாவுக்கு உப்புமா, இல்லைன்னா ஏதாவது பயிறு, அப்பாவுக்கு இல்லைன்னா பயிறு, தட்டை பயிறு, பச்சை பயிறு, அப்புறம் வந்து கொள்ளு, இதுதான் காலையில் அப்பாவுக்கு கொஞ்சோண்டு பயிரை வச்சு கொடுங்க. காலை சாப்பாடு அது மட்டும்தான்.
ம்.
இன்னைக்கு சனி ஞாயிறு நமக்கு லீவ் இல்லையா, அதனால இன்னைக்கு அவல் உப்புமா அப்பாவுக்கு பண்ண போகிறோம். அதனால தான் பச்சை பயிரை ஊற வச்சிருக்கோம் பார்த்தியா, பச்சை பட்டாணி, இது பச்சை பட்டாணி அவலும்.
ம். அப்ப முன்னால
அப்போ நமக்கும் சேர்ந்து செய்கிறோம். முன்னாடி செஞ்சது இல்லைன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு இல்லை இல்லையா. இப்போ நமக்கு அப்பாவோட உடம்பு ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்பாவோட ஹெல்த் முக்கியம் தானே.
ம்.
அப்போ அப்பாவுக்கு உடம்பு வெயிட் போட்டோன்னே அப்பாவுக்கு இந்த நெஞ்சு வலி அது இதுன்னு வர ஆரம்பிச்சிச்சு இல்லையா.
ம். ம்.
இதெல்லாம் சரி பண்ணணும்னா அப்பாவோட எடையை குறைச்சாதான் அதெல்லாம் வர்றதெல்லாம் நிற்கும். இப்போ வெயிட் போட்டதால அப்பாவுக்கு முட்டு வலியிலேருந்து முட்டி வலிக்குது, கால் வலிக்குதுன்னு அடிக்கடி உங்களை என்ன பண்ண சொல்றாரு அப்பா?
கால் மிதிக்க சொல்லுது.
கால் மிதிக்க சொல்றாரா? வலி தாங்க முடியாம தானே கால் மிதிக்க சொல்றாரு.
ம். ம்.
அதுக்காக தான் இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா, குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம உடம்ப குறைச்சிட்டோம்னா அப்பாவுக்கு எந்த வியாதியுமே இருக்காது. வியாதி அப்பாவை பார்த்து ஓடிடும். இதெல்லாம் இதுனா அந்த காலத்துல யூஸ் பண்ணுவாங்க. அதாவது என்னென்ன அரிசி, திணை அரிசி, கேழ்வரகு அரிசி, அப்புறம் வந்து இன்னொன்று என்ன, குதிரைவாலி அரிசி, இதெல்லாம் அந்த காலத்துல இதெல்லாம் யூஸ் பண்ணாங்க. அதனால தான் அந்த காலத்துக்காரங்களுக்கு இன்ன வரைக்கும் நல்லா வாழ்றாங்க, முட்டி வலி எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு என்ன பண்ண, 10 வயசுலேயே கால் வலிக்குதுன்னு படுத்துக்கிறீங்க இல்லையா? உண்மை தானே? நானே அப்படிதான். ஆனால் இந்த அரிசிகளை வந்து நிறைய சாப்பிட முடியாதுமா. ஆனால் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து இது மாதிரி அரிசி. இனிமேல் உங்களுக்கு அது மாதிரி பாரம்பரியமான உணவு தான் இனிமேல் செஞ்சு கொடுக்க போகிறேன். டெய்லியும் ஒவ்வொன்று. சரியா? இப்போ இதில் பச்சை பயிரை போட்டாச்சு பார்த்தியா?
ம். ம்.
போட்டாச்சா?
போட்டாச்சு.
இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு விட்டாச்சா?
ம்.
இனிமேல் என்ன பண்ணணும்? கருவேப்பிலை கொஞ்சமாக தூவி போகிறோம்.
ம்.
கருவேப்பிலை போட்டாச்சா? இப்போ என்ன பண்ணுறோம்?
தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊற்றுறோம். போதுமா? நம்ம மட்டும்தானே, கொஞ்சமாக போதும். காலையில் மட்டும்தானே குருமா.
ம்.
சரியா? இப்போ குருமா குட்டி போட்டாச்சா?
ம்.
கொஞ்சமாக உப்பு. அப்போ வந்து தக்காளி வதக்கிறதுக்காக நம்ம உப்பு போட்டோம் இல்லையா?
ம்.
இப்போ மொத்தமாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோம், போதும்.
இப்போ எதுக்குமா உப்பு போடுற?
அப்போ வந்து தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக போட்டு வதக்கணும் இல்லையா?
ம்.
அதனால இப்போ என்ன பண்ண போகிறோம்? தேங்காயை அரைச்சி ஊற்றணும். இதோட அந்த குருமான்னு சொல்கிறாங்க பார்த்தியா, குருமாவோட டேஸ்ட்டே தேங்காயை அரைச்சி ஊற்றுறதுல தான் இருக்குது.
ம்.
இதில் பூண்டும் நம்ம 2 போட்டுக்குவோம். சரியா?
ம்.
பூண்டும் இதிலே போட்டு அரைச்சிடலாமா?
ம்.
தேங்காய் அரைச்சி வச்சாச்சா?
ம்.
அவ்வளோதான்.
எல்லாரும் கரம் மசாலா வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குறப்பே வதக்குவாங்க. ஆனால் நான் இது மாதிரி கொதி வந்த பிறகு தான் கரம் மசாலா போடுவேன். எனக்கு இப்படி தான் பிடிக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெங்காயம் தக்காளி வதக்குறாங்க இல்லையா, அப்பயே கரம் மசாலா போடுவாங்க.
ம்.
ஆனால் நான் போட மாட்டேன். எனக்கு அந்த கொதி வந்த பிறகு கரம் மசாலா போட்டால் தான் பிடிக்கும்.
ம். நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்டா. சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நீ சொல்கிற, சரியா?
ம்.
அப்பாவுக்கு மட்டும் இல்லைடா, உங்களுக்கும் தான். அவருக்கு வந்து வெயிட்டை குறைக்கிறோம், உங்களுக்கு சத்தான உணவு கொடுக்குறோம், சரியா? அடிக்கடி கால் வலிக்குது.
ம்.
இப்போ உங்க ரிஷினா என்ன சொல்லுது? அடிக்கடி
தொண்டை வலிக்குதுன்னு சொல்லு.
கால் அடிக்கடி வலிக்குதுன்னு சொல்லுதா ரிஷி?
ம்.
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 இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தேங்காயை அரைச்சி வச்சுக்கோம் பார்த்தியா, அந்த தேங்காயை போட்டுடுறோம்.
ம்.
அவ்வளோதான். சரிங்க, அதை பற்றி கொதிக்கிட்டோம், சரியா?
ம்.
அவ்வளோதான். அதை ஓரமாக போட்டுட்டு கழுவ போட்டுட்டு இப்போ நம்ம அந்தாண்ட அடுப்பில் மாற்றிட்டு இப்போ உப்புமா செய்ய போகிறோம். ஓகே,
ம்.
இந்த அடுப்பில் போட்டாச்சா? இப்போ இதில் உப்புமா செய்ய போகிறோம்.
ம்.
உப்புமா செய்யலாமா?
செய்யலாம்.
எண்ணெய் ஊற்றலாமா?
ம்.
எண்ணெய் ஊற்றியாச்சா? இப்போ எண்ணெய் சூடானோடனே என்ன போட போகிறோம்?
ம். கடுகு.
எண்ணெய் சூடானோடனே கடுகு போடணும். இப்போ உப்புமா எப்படி செய்யறோன்னு பார்ப்போமா?
ம்.
எனக்கு செய்ய தெரியும் தான் செய்கிறேன், நான் புதுசாக தான் செய்கிறேன். இதெல்லாம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, சரியா?
ம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நானே செய்கிறேன். கடுகு போட்டாச்சா? இப்போ வரு வெங்காயம் பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கோமா, அதை போட்டு இப்போ வதக்குறோம், சரியா?
ம். ம்.
இப்போ குருமா செஞ்சு வச்சோம் பார்த்தியா? இப்போ நல்லா கொதி வந்துச்சா?
ம்.
அதுக்கு லைட்டாக நம்ம மஞ்சத்தூள் போடணும்.
ம்.
மஞ்சத்தூள் போட்டாச்சா?
ம்.
அவ்வளோதான், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா? குருமா ரெடி.
ஆ.
இனிமே ஒரு கொதி வந்தோடனே பார்த்திருந்தோம். உப்புமாவுக்கு தண்ணி கரண்டி எடுத்தாச்சா?
ம்.
நம்ம அவளுக்கு உப்புமாவுக்கு வந்து நம்ம எப்போதுமே வந்து எந்த உப்புமா செஞ்சாலும் உப்பு போடுவோம் இல்லையா?
ம்.
இதுக்கு மட்டும் உப்பு போடக்கூடாது. ஏன்னா நம்ம குருமாவில் வந்து உப்பு போட்டு செய்கிறோம் இல்லையா?
ம்.
அதனால அதில் மட்டும் நம்ம உப்பு அவலில் போடக்கூடாது. இது என்ன அவல் தெரியுமா? கருப்பரிசி.
கருப்பாவு.
கருப்பரிசி இருக்குல்ல, அதோட அவல். இதை வந்து 10 நிமிஷம் தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சிட்டோன்னா இது மாதிரி வந்துடும். எப்படி இருக்கு பாரு, சாப்பிட்டு பாரு, சாப்பாடு மாதிரியே இருக்கும். சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு?
ம். சாப்பாடு மாதிரியே இருக்கு.
சாப்பாடு மாதிரியே இருக்குல்ல? அப்போ அதில் அந்த குருமாவை, பச்சை பட்டாணி குருமா இருக்கு பார்த்தியா, அதை ஊற்றி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
நான் எங்கள் அம்மா வீட்டில் சாப்பிட்ருக்கேன், ஆனால் நான் செஞ்சதில்லை. இப்போ அப்பாவுக்காக செய்ய வேண்டிய நிலமை வந்தாச்சு. ஆனாலும் இது எல்லாமே நல்லா இருக்கும். சரியா?
ம்.
இனிமேல் உங்களுக்கு அதெல்லாம் ஃபாலோ பண்ண போகிறோம். அந்த காலத்துலனா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அப்போ உள்ள ஆயாங்கள்லாம் வந்து எல்லாமே இந்த நெல்லுலாம் வந்து குத்தி தான் சாப்பிடுவாங்களாம்.
ம்.
சரியா? ஆனால் இப்போ நம்ம கடையில் பையரிசி வாங்கி வச்சது சாப்பிட்றோம். நம்ம ஆனால் ரெண்டு அரிசியுமே சாப்பிட்றோம் இல்லையா? நம்ம மேக்ஸிமம் என்ன அரிசி சாப்பிடுவோம்?
ம்.
சொசைட்டி அரிசி தான் சாப்பிடுவோம் இல்லையா?
ம். ம்.
நமக்கு பையரிசியை விட சொசைட்டி அரிசி தான் பிடிக்கும் இல்லையா? இப்போ என்ன பண்ண போகிறோம்?
ம்.
இப்போ வதக்கியாச்சா?
ம்.
கருவேப்பிலை தூவியாச்சு.
ம்.
இப்போ நம்ம உப்புமாவை கொட்டலாமா?
ம்.
வச்சா இப்போ கிண்டுறோம். இது பிடிச்சிக்கும். பச்சை மிளகா ஒன்று தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகானாலே பிடிக்காது தானே?
ம்.
காரம்னாலே தொட மாட்டீங்க. சாதாரண உளுத்த வடை சுட்டாலே நீங்கள் பச்சை மிளகா திங்க மாட்டீங்க. என்ன பண்ணுறது? அதனால ஒரே ஒரு மிளகா, அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும் இல்லையா?
ம்.
அதனால ஒரு மிளகா மட்டும் நம்ம போட்டிருக்கோம்.
பார், உப்புமா ரெடி, அவ்வளோதான். என்ன குருமா ரெடி ஆனோடனே சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, சரி, டன்.
ம். டன்.
உப்புமா ரெடி ஆயிடுச்சு, இன்னும் குருமா ரெடி ஆகல. சரியா? இப்போ உப்புமாவை மூடி வச்சிடலாம்.
ம்.
சரியா? ஏதாவது விழுந்துடும் இல்லையா, அதனால மூடி வச்சிடலாம்.
ம்.
இப்போ குருமா ரெடி ஆகட்டும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குமா?
ம்.
நம்ம கடையில் பரோட்டா சாப்பிட்ற போகிற டேஸ்ட் இருக்கும் குருமா, பார்த்துருக்கியா?
ம்.
அந்த டேஸ்ட் இருக்கு. இந்த சாப்பிட்டு பாரு.
ம்.
எப்படி இருக்கு? எது மாதிரி டேஸ்ட் உனக்கு தோணுது?
அந்த ஐயோ,
எது மாதிரி டேஸ்ட்
அந்த பரோட்டாவில் குருமா ஊற்றுவாங்கள, அந்த டேஸ்ட்டில் இருக்கு.
இருக்குல்ல? சூப்பரா இருக்குல்ல?
ம்.
அம்மா, நான் செஞ்சது இந்த அளவுக்கு டேஸ்ட் வருதா? ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சிருக்கேன்.
வாசனை நல்லா தூக்குது.
நண்பர்களே பாருங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து உடம்பு ஏறிடுச்சு இல்லைங்களா, அதனால நாங்களே வந்து அவருக்கு சரி பண்ணணும்னு சொல்லிட்டு உடம்ப குறைக்கணும்னு சொல்லிட்டு நாங்களே ரெடி பண்ணோம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா, அதாவது சகப்பு அரிசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சகப்பு அரிசியோட அவல், அதுதான் உப்புமா பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து குருமா என்ன வச்சுருக்கோன்னா, பச்சை பட்டாணி இருக்குது பார்த்தீங்களா, வெங்காயம், தக்காளி, அந்த லவங்கம், பட்டை அதுதான் சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அப்போ அதுக்கப்புறம் அந்த பச்சை பட்டாணியெல்லாம் போட்டுட்டு வதக்கிட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி நாங்கள் குருமா வச்சுருக்கோம். ஆனால் நாங்களே எதிர்பார்க்கல, நாங்கள் கடையில் அடிக்கடி பரோட்டா சாப்பிட பிள்ளைங்க கூட அதே டேஸ்ட்டில் குருமா வரும்னு எதிர்பார்க்கல. வேறு லெவலுங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். நாங்கள் வாங்கியாந்து வச்சு இப்போ மேக்ஸிமம் 2 வாரம் ஆச்சு. அதாவது அரிசிங்க மட்டும் சமைச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் வந்து லீவ் இல்லைங்களா, அதனால் வந்து நாங்கள் இன்றைக்கி அவல் செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கோம். ஆனால் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் செஞ்சுட்டோம். டேஸ்ட்டு பார்த்ததுக்கு ஹோட்டலில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பார்ப்போம் எப்படி இருக்கணும். சரிங்களா?
ம்.
திட்டி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பார்க்குறியா?
ம்.
இது அவல் கொஞ்சம் போட்டாச்சா, டேஸ்ட் மட்டும் சொல்ல.
ம்.
குருமா ஓகேவா?
ம்.
குருமா.
நண்பர்களே பாருங்க, ரெண்டுமே செஞ்சாச்சு. பாப்பா எப்படி இருக்குன்னு சொல்றான்னு பார்க்கலாங்களா? வா, சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு. சூடா இருக்கா? பொறுமையா சாப்பிடு. நல்லா இருக்கா?
ம்.
எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பரா ரொம்ப சூப்பராக இருக்கு.
கேமரா பார்த்து சொல்லு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கோம். ஆனால் எங்கள் பாப்பா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறா. நானும் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் நண்பர்களே. வேற லெவல் சூப்பராக இருக்குங்க. குருமா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருங்க. ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக அந்த பரோட்டாவுக்கு சாப்பிட்ற குருமா மாதிரி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் நண்பர்களே. ஓகே, பாய் நண்பர்களே. எல்லாருக்கும் சொல்லுமா, பாய் சொல்லுமா? நல்லா நம்ம.
பாய் நண்பர்களே.